எனது பெயர் MKM Jainulabdeen, Mallipattinam. நமது சன்மார்க்க நெறிமுறைகளும் வாழ்க்கை முறைகளையும் அல்லாஹு தாலா நமது இறுதி நபி முகமது ரசூலே கரீம் அவர் மூலமாக தீர்க்கமாக முடிவு செய்யப்பட்டு, அவர் மூலியமாக அருளப்பட்டு, குர்ஆன் கோர்வை செய்யப்பட்டு அதன் வழி islam மார்க்கம் வாழ்ந்து வருகிறது. அதற்கு தௌஹீத்காரவங்களும் உலாமா சபையும் இதற்கு ஒரு போட்டி என்று களியக்காவிளை நடத்துறது சரியா என்று கேட்க விரும்புகின்றேன்.
1980 தான் அந்த வஹாபிகள் இந்த தமிழக மண்ணிலே கால் ஊன்ற ஆரம்பித்தார்கள். 25 வருடங்களாக இவர்களுடைய இந்த கூக்குரல்களும் விதண்டாவாதங்களும் தேவையில்லா பேச்சுக்களும் ஒன்றில்லை இரண்டல்ல, எல்லா ஆலிம்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்குனாங்க. அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குதா? வந்து பேச வேண்டியது தானே. ஏன் பயப்படுறாங்க? அந்த வஹாபி ஆலிம்சாக்கள் கேட்டாங்க, ஏன் நம்ம ஆளுக்கு ஒதுங்கினாங்க தெரியுமில்ல? அவங்களால பேச முடியாதுங்கிறதல்ல, நம்மிடம் இருக்கிற நம்முடைய உலமாக்களிடம் இருக்கிற கல்வி ஞானத்தில் 100ல் 1 பங்கு கூட வஹாபி ஆலிம்சாக்கிட்ட கிடையாது. ஏன் ஒதுங்கினாங்க தெரியுமா? அவர்கள் எல்லாம் தரக்குறைவாக பேசுவார்கள், அசிங்கமாக பேசுவார்கள். அதுக்கு ஆதாரமே நீங்க களியக்காவிளை பார்த்த சீடியை போட்டு பார்த்தா தெரியும். வஹாபிகளே காரி உமிழ்கிறார்கள். வஹாபிகளை பார்த்து, வஹாபிகளே அங்கே பேசிட்டு வந்தவங்களை பார்த்து, என்னங்க இஸ்லாமிய விவாதங்கிறீங்க, எங்கள் வீட்டில் நானும் எங்கள் வீட்டு பெண்களும் உட்கார்ந்து உங்கள் பேச்சை கேட்க முடியலையே, இப்படி கேட்கறது யாரு? வஹாபிகள் தான். அதே நேரத்தை அவங்க இன்னொரு ஒரு ஒப்பு மூலத்தையும் கொடுக்குறாங்க. சுன்ன jamath உலமாக்கள் அவங்க கொள்கை எங்கள் கொள்கை இல்லை, ஆனால் அவங்க பேச்சை நானும் எங்கள் வீட்டு பெண்களும் சேர்ந்து கேட்கிறோம், அப்படி நாகரிகமாக பேசினார்கள். நீங்கள் இஸ்லாமிய விவாதம் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம்னு சொல்லிக்கிட்டு நபி வழியிலே செல்கிறோம்னு சொல்லிக்கிட்டு தரக்குறைவா அசிங்கமா பேசி இஸ்லாம் விவாதம் சொன்னாக்க ஆண்கள் பெண்கள் சேர்ந்து கேட்கணுமா இல்லையா? முடியவில்லை உங்க பேச்சை. அதனால தான் இன்னைக்கு வஹாபி ஆலிம்சாக்கள் முடிவுக்கு வந்துடுறாங்க, இனிமே விவாதம் செய்வதெல்லாம் போகக்கூடாதுன்னு முடிவு கொண்டாங்க அவங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு தோல்வி சந்தித்து விட்டார்கள். நம்ம மட்டும் சொல்லலை, அவங்க காரவங்களை என்னங்க நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆகி போச்சு. நம்ம ஏன் அங்கே போகணும்னு சொன்னால் இவங்கெல்லாம் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதல்ல, எங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் எப்போவுமே தாம் பிடிச்ச மோசலுக்கு 3 கால்னு சொல்லக்கூடியவங்க தாண்டு திருந்த மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் உட்கார்ந்தோம். ஏன்? ஒரு வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும். நாங்கள் போய் பேசலைன்னு வச்சுக்கிறோங்க, இன்னைக்கும் அந்த ஆலிம்சாக்கள்லாம் நாங்கள் கூப்பிடுகிறோம் வரவில்லை, இவர்கள் ஓடுகிறார்கள், அங்கே பிடித்து வையுங்கள், இங்கே கட்டி வையுங்கள், எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். இப்போ எங்கே சொல்கிறாங்களா அவளை பிடிச்சி வைங்க, இப்போ எங்கே இப்போ சொல்கிறாங்களா? கிடையாது, முற்றுப்புள்ளி வச்சோம். நாங்கள் போய் பேசலைன்னு வச்சுக்கிறோங்களேன், வரலாற்று என்ன தெரியுமா எழுதப்படும்? இந்த நூற்றாண்டில் ஒரு ஆள் வந்தார், இந்த கருத்தையெல்லாம் சொன்னார், எல்லா ஆள் சுன்ன jamath உலமாக்களையெல்லாம் வாதம் செய்ய கூப்பிட்டாரு, யாருமே போகலையா அப்படின்னு வரலாற்றில் இடம்பெற்று விடும். இந்த வரலாற்றை மாற்றமைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணோம். இப்போ வரலாறு என்ன தெரியுமா சொல்லு? இப்படி ஒரு ஆள் வந்தார், விவாதத்துக்கெல்லாம் கூப்பிட்டாரு, இந்த குரூப்பு போய் விவாதம் செய்தது, வரலாற்றை மாற்றி அமைச்சிருக்கும். அதுதான் எங்கள் நோக்கம். அவங்க திருந்துவாங்கிறதல்ல.
இல்லாட்டி அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைகளே பேசுவாங்க, இப்படி ஒரு ஆள் வந்து பேசினாராமே, நம்ம உலமாக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஏன் அவர்கிட்ட பேசலை, நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து குறை பேசுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதனால போய் உட்கார்ந்தோம். நாங்கள் விவாதம் செய்கிற வரைக்கும் அவங்க பத்திரிகையில் என்ன தெரியுமா எழுதுனாங்க, பாக்கியாத் பயந்து நடுங்குகிறதுன்னு போட்டாங்க. பாக்கியாத் மதரசாவுக்கு பக்கத்தில் கூட்டம் போட்டு எங்களோட விவாதம் செய்ய தயாராங்கிறாங்க மூத்த உலமா பெருமக்கள். இவங்ககிட்ட என்னங்க இப்போ நம்ம பேசுறது, இவங்களாம் தரக்குறாங்கன்னா அவங்க ஒதுங்குனாங்க. நாங்கள் சிந்திச்சோம், அவங்க அப்படி ஒதுங்குறாங்க, ஊர் மக்களுக்கு அதுவா தெரியும், ஓ ஏதோ ஆதாரம் இல்லை போல தெரியுது, அதனால தான் இவங்க பேச போகலை, அப்படி தான் சும்மா இருக்கிறவங்களும் நினைப்பாங்க. சத்தியம் அவங்க பக்கம் இருந்தால் போய் பேசுற வேண்டியதானே, ஏன் யோசிக்கிறாங்க என்று தான் பொதுமக்கள் பேசுவாங்க. அதை நாங்கள் என்ன செஞ்சோம், சீனியர் உலமா பெருமக்களை நீங்கள் இருங்க, உண்மையிலேயே இவங்களை தரக்குறான் பேசுவாங்க, ஜூனியர்கள் நாங்கள் இருக்கிறோம், சந்திச்சிடறோம். இப்போ வரலாற்றை மாற்றி அமைச்சிட்டோம்ல, அதற்காகத்தான் இப்பொழுது சொல்கிறாங்களா நாங்கள் அவங்கள கூப்பிட்றோம் வரமாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் இப்போ சொல்கிறது இல்லை. இதுக்கு ஒரு முடிவு கட்டத்தான் அங்கே போய் உட்கார்ந்தோமே தவிர நாங்கள் பேசினாக்கா இவங்கெல்லாம் திருந்தி வந்துருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அங்கே உட்கார்ந்தும் கூட வழிமார்களை இது குறைவாகத்தான் பேசினாங்க. அதையும் கூட நாங்கள் ஜீரணிச்சுக்கிட்டோம். 2 நாள் உட்கார்ந்து பேசணும். ஏன் வரலாற்று இடம்பெற வேண்டும், இவர்களோட பேச முடியுங்கிறத எல்லாரும் புரியணும். இலங்கை வரைக்கும் போச்சுல, இங்கே மட்டும் இல்லைங்க, களியக்காவிளை விவாதத்தினுடைய தாக்கம் சமீபத்தில் இலங்கைக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய நமது மக்களும் உலமா பெருமக்களும் எவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்காங்க தெரியுமா? வஹாபிகள்லாம் எவ்வளவு கூலி குடியிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு தாக்கத்தை இந்த நாட்டில் மட்டுமல்ல வெளிநாடுகளும் ஏற்படுத்தியிருக்கிறது. துபாயிலிருந்து எத்தனை போனு நம்ம சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்கள் அதையெல்லாம் போட்டு நம்ம தான் இங்கே பார்க்கல, வெளிநாட்டுக்காரங்க நிறைய பார்த்து விட்டாங்க. அதான் இப்போ நமக்கெல்லாம் ஆச்சரியம். தமிழ்நாட்டில் கூட அந்தளவு பார்த்துக்க மாட்டாங்க போல தெரியுது. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, ஆனாலும் சொல்கிறேன். போன வருஷம் நான் ஹஜ்ஜுக்கு போயிருந்த போது நானும் என் நண்பரும் ஹரம் ஷரீஃப்குள்ளே போகிறோம். அந்த ஜம்ஜம் தண்ணீர்லாம் எடுத்து வைக்கிற அந்த குரூப்பு அவங்களாம் அந்த யூனிஃபார்மோட தான் நிற்பாங்க. அதில் ஒரு பையன் என்னை பார்த்தோன்னே உங்களை எங்கேயோ பார்த்தான்னா நான் நின்றுட்டேன். சரி வேணா சொல்லட்டும் என்னன்னு. அவன் இலங்கை tamil தான் பேசுகிறான். யோசிச்சு சொன்னான், நீங்கள் விவாதம் பண்ணீங்கல்ல அவரோட, நான் உங்கள் விடிய விடிய உட்காந்து பார்த்தேன் உங்களை எல்லா சைடுன்னு சொன்ன இலங்கையில் ஒரு பையன் அங்கே தான் ஊழியர். எதுக்காக சொல்ல வர்றேன், இலங்கையில் அவ்வளவு பேர் பார்த்துருக்கிறார்கள், நமது மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கிறார்கள். இப்போ வஹாபியெல்லாம் என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது போல் நமது மக்களுக்காகத்தான் நம்ம போய் நடத்தணும். நம்ம மக்களே கேட்டாங்கல்ல, என்னங்க ஜும்மாவில் பெருசாக பேசுறீங்க, மாநாடு போட்டு பெருசாக பேசுறீங்க, அவர் கூப்பிடுறாரு ஏன் போகலை? நம்ம மக்கள் கேட்டாங்களா இல்லையா? அப்போ அதனால தான் போய் உட்காந்து. இப்போ எல்லாம் நினைக்கிறாங்க இது ஒன்றும் இல்லை, இன்னும் பெருசாக பேசுறாங்க. எப்படிப்பட்ட சப்ஜெக்ட் எடுத்தோம், தர்கா ஜியாரத்துன்னு எடுத்தோம், வலிமார்கள் உதவி தேடுதல். நம்ம ஆட்களை பயந்தாங்க, இன்னும் இவ்வளோ பெரிய சப்ஜெக்டில் போய் உட்கார்றாங்களே, இதெல்லாம் அவங்களுக்கு லட்டாகி போச்சு, அப்படியே கவுத்திடுவாங்களே நினைச்சாங்க. நம்ம ஆட்கள் நினைச்சாங்க. நம்ம ஆட்கள் சொன்னேன், ஏங்க நம்ம சத்தியத்தில் இருக்கோமா இல்லையா? ஆமாம், சத்தியத்தாங்க பேசுவோம், ஏங்க பயப்படுறீங்க? அப்படி போய் உட்கார்ந்தோம். இந்த சப்ஜெக்ட் இல்லாத ஒழுங்கான ஒரு ஆதாரத்தை அவங்களாம் வைக்க முடிந்ததா? நம்முடைய தரப்பு எல்லாரும் ஆதாரம் வைப்போம், அவங்கள ஆதாரம் வைக்க முடியாது. இல்லைங்க சரிதான்.
அதுதான் உண்மை நிலை. அதற்காகத்தான் நடத்தினோம். இன்றைக்கு ஜமாத் உலமா சார்ந்த ஆலிம் பெருமக்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள். இதுக்கு முன்னால் வாதத்துக்கு முன்னால் ஒரு நிலைமை என்ன தெரியுமா? நம்ம ஊர் பரவாயில்லைங்க, சில ஊர்ல எல்லாம் அசத்து தொழுச்சிட்டு வெளியே வருவார். இந்த ரெண்டு இளைஞர் போய் என்ன நீங்கள் அப்படி சொன்னீங்களே, வாதம் செய்ய தெரியல, நான் கூட்டிகிட்டு வர அவரை அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் வாரம் பண்ணாங்க. இப்போ நம்ம இமாம்கள் அந்த இளைஞர் பார்த்து என்னப்பா கூட்டி வர்றியா, எங்கள் ஆள் சேகத்தால் கூட்டி வரேன்னு சொன்னால் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நிலைமை அப்படியே மாறிடுச்சு. இது முன்னால் வரைக்கும் பயமுறுத்தி ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொரு இமாம்களையும். கிளியனூரில் உலமாக்கள் சார்பில் பாராட்டு விழா, எவ்வளோ இடங்களில் பாராட்டு விழா நடந்துச்சு. மாவட்ட ஜமாத் உலமாவே எங்களுக்கு நடத்தியது. காரணம் என்ன? உலமாக்களுடைய கண்ணியத்தை நாங்கள் காப்பாற்றணும் என்பதால் தான். சென்னை மாவட்ட ஜமாத் உலமா பாராட்டு விழா நடத்துகிறது, தஞ்சை மாவட்ட ஜமாத் உலமா பாராட்டு தீர்மானம் போடுகிறது. காரணம் என்ன? உலமாக்களுடைய கண்ணியத்தை நீங்கள் பாதுகாத்து விட்டீர்கள். இப்போ எங்காவது உலமாக்களை பார்த்து வாதம் செய்ய தயாரான எந்த வஹாபி கேட்கிறார்? இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பாருங்க, கேட்கறதே இல்லை. முடிய கட்டிட்டோம்ல நாங்கள். அதனால தான் நாங்கள் செஞ்சோம். கிளியனூரில் அந்த கூட்டம் முடிந்து பாராட்டு விழா நடக்குது. கூட்டம் முடிஞ்சு கீழே இறங்குறோம். ஒரு ஆளின் கையை பிடித்து கொண்டு தமிழக உலமாக்களுடைய இஸ்ஸத்தை காப்பாற்றினீங்க ஹஸரத் அப்படின்றார். அதற்காக தான் போய் உட்கார்ந்தோம். இதுக்கு ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு மாற்றம் வேண்டும், இல்லைன்றால் தவறான வரலாறு எழுதப்பட்டுவிடும், அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதால் தான் அது சாதாரணமாக நடந்துச்சு. இது எத்தனை தீர்மானம் போட்டு ஊர் ஊராக கூப்பிட்டாக்கா இவரோட நான் என்ன பேசுவது, அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணுமே. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கு. தகுதியை பற்றி பேசினாக்கா நானும் அவரோட பேச முடியாது, அப்படி தான் தகுதி. ஆனாலும் அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் வரலையே. அவங்க காரணம் என்னங்க, அவர் இதனால் வரைக்கும் நீங்கள் கூப்பிடுறீங்க, யாரும் வரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, இப்போ அவர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு ஊர் ஃபுல்லாக, நீங்கள் எங்கே போகலை? வஹாபி இளைஞர்களே கேட்க ஆரம்பித்தாங்க, இவரோட நான் போய் பேச முடியுமா அப்படின்ட்டு சொல்லி தகுதியில் வந்தார். இது எப்படி தெரியுமா மாட்டினது? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அவங்க மாவட்ட அமைப்பு தலைவரும் நமது அமைப்பின் தலைவரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதில் தான் அவர் அவர் எழுதி கொடுத்துட்டார் மாவட்ட தலைவர், எங்கள் தரப்பில் இவர் வருவார், விவரம் தெரியாம எழுதி கொடுத்து விட்டார், மாட்டிக்கிட்டார். அப்ப நிர்பந்தமாகத்தான் நடந்தது. இன்னும் சொல்ல போனால் இறைவன் நடத்த வைத்தான். இந்த சுன்ன jamath உலமாக்களுக்கெல்லாம் ஒரு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அப்படிப்பட்ட கண்ணியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம போய் உட்கார்ந்து பேசணும். இறைவன் அருளால் வெற்றியும் கிடைத்தது. அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு அனைத்து புகழும்.